ஈழவள நாட்டின் யாழ் மாவட்டத்திலுள்ள வடமராட்சி கல்வியலத்துக்குட்பட்டு கடல்வளத்தாலும் பனை வளத்தாலும் சூழ்ந்த பொலிகண்டி கிராமத்தில் இயங்கும் கொற்றாவத்தை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையில் தோற்றி உயர்தரத்துக்கு செல்ல உள்ள மாணவர்களை நேர்காணல் செய்து புலத்திலிருந்து நிலத்துக்கா என்ற வாசகத்துடன் இயங்கும் பொலிகை இணையத்தினர் நிர்வாகத்தினராகிய நாம் பெருமையடைகின்றோம்.
வலிய வாழியவே வளனர் கொற்றாவத்தை வித்யாலயமேனி வாழிய வாழியவே. எண்ணறு நலங்கள் நன்னி பொலியவும் தன்னரு செந்தமிழ் வண்ணம் கனியவும் செல்வச்சிரார்த்தம் சிந்தை வளம் பெற செல்வச்சிரார்த்தம் சிந்தை வளம் பெற கல்வியங்கண்ணினை களி கொள தந்தமை கல்வியங்கண்ணினை களி கொள தந்தமை வாழிய வாழியவே. சிறிய கலைஞரை நேரிய செல்வரை பாரிய அறிஞரை பண்புடையோர்தமை உரினில் நீர் நிதமூகி வளர்த்தமை உரினில் நீர் நிதமூகி வளர்த்தமை பாரினில் ஒன்புகள் பாங்குற்றையோங்கிட பாரினில் ஒன்புகள் பாங்குற்றையோங்கிட வாழிய வாழியவே. வளனர் கொற்றாவத்தை வித்யாலயமேனி வாழிய வாழியவே.
அனைவருக்கும் வணக்கம். நான் சஜீவா பஞ்சாட்சரம். நான் இருக்கிற இடம் வந்து சமரவாகு. ஆரம்ப கல்வி வந்து இந்த ஸ்கூலில் தான் தொடங்கி ஓஎல் மட்டும் இங்கே தான் படிக்கிறேன். புலமைப்பரிசில் வந்து சித்தி அடையலை. நூற்றி நாற்பது மார்க்ஸுக்கு ஒரு மார்க்ஸ் குறைய வந்தது. அதே அந்த தோல்வியோடு இருந்து இப்போ ஓஎல் மட்டும் படித்து ஓஎல்ல சித்தி அடைஞ்சது ரொம்பவும் சந்தோஷம். இதுக்கு வந்து ஸ்கூலில் தான் முதல் காரணமாக சொல்லணும். வந்து எங்களோட அதிபர், ஆசிரியர் எல்லோரோட ஒத்துழைப்பும் வந்து கிடைச்சிருக்கு, நிறையவே கிடைச்சிருக்குது. அவங்க வந்து மேலதிக வகுப்பு, நைட் கிளாஸ் எல்லாம் எடுத்து எங்களை ரொம்பவும் முன்னேற்றி விட்டுருக்குறாங்க. அவங்கள தான் முக்கிய காரணமாக சொல்லணும். மற்றது வந்து தனியார் நிறுவனங்கள் எல்லாமே எங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு வழங்கிச்சுது.
மற்றபடி எங்களுடைய அம்மா அப்பா எல்லாருமே என்னோட இந்த வெற்றிக்கு வந்து பின்னால் இருக்கிறாங்க. என்னுடைய அக்கா அண்ணா எல்லாருமே. எங்களோட குடும்பம் வறுமை கோட்டில் இருந்தாலும் என்னோட வெற்றியை வந்து எல்லாருமே பாராட்டினோம். முக்கிய காரணமாக வந்து நான் ஸ்கூலை தான் சொல்லணும். ஏன்னா எங்களோட அதிபர் எல்லாருமே நிறைய ஒத்துழைப்பு வழங்கினாங்க. அவங்களுக்கு தான் நான் ரொம்பவும் நன்றி சொல்ல இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். அவங்க வந்து காலமை மதியம் நைட்டுன்னு அவங்களோட க அவங்களோட இதை பார்க்காம எங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்தாங்க. அவங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அடுத்து எங்களோட ஸ்கூலில் வந்து வளப்பற்றாக்குறை நிறைய இருந்துச்சுது. இப்போ ஓரளவு நிவர்த்தி செய்யப்பட்டிருந்தாலும் இன்னும் சரியான முறையில் நிவர்த்தி செய்யப்படலை. ஆங்கில மொழி மூலம் ஓயலுக்கு தோற்ற மாணவர்கள் வந்து எங்களோட ஸ்கூலில் இல்லை. அப்படி ஒரு நிலைமை நிலைமையை ஏற்படுத்தி தரணுமென்று விரும்புகிறேன் நான். மற்றது வெளிநாட்டு இங்கே இருந்து எங்களோட வெளிநாட்டில் புலம்பெயர்ந்தாக்கள் இங்கே வளப்பற்றாக்குறையை கொஞ்சம் நிவர்த்தி செஞ்சாலும் இன்னும் மேலும் செய்து தரணுமென்று கேட்குறேன். என்னோட ரிசல்ட் வந்து five A B C two S. இந்த ரிசல்ட் வந்து எங்களோட ஸ்கூலில் இந்த ரிசல்ட் தான் இந்த டூ தௌசண்ட் தேர்ட்டீன் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. அடுத்த வருஷம் வந்து இதை விட இன்னும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நான் எங்களோட ஸ்கூல் சார்பாகவும் எங்களோட மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது பெயர் ஞானசேகரம் ஞானச்செல்வம். நான் என்னுடைய ஆரம்ப கல்வியிலிருந்து ஆரம்ப கல்வியை இந்த பாடசாலையிலே கற்று வருகின்றேன். எனது மேல் படிப்பையும் இங்கே தான் கற்று கற்றேன். எனது ஓஎல் ரிசல்ட்டானது A three C three S. நான் இவ்வளவு இந்த ரிசல்ட்டை எடுப்பதற்காக எனது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் எனக்கு பல உதவிகளை செய்து தந்தார்கள். இவ்வளவு சிரமத்தின் மத்தியிலும் எமது ஆசிரியர்கள் மேலதிக வகுப்புகளை நடத்தி எமக்கு நல்ல ரிசல்ட்டை பெற்று தருவதற்காக பாடுபட்ட ஆசிரியர் திருமுருகன் அவர்களுக்கும் ரமேஷ் சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது பெயர் வேணுசா வேலுமயிலும். நான் சமரவாயில் வசித்து வருகின்றேன். நான் இங்கே தான் என்னுடைய ஆரம்ப கல்வியை தொடர்ந்த நான் இங்கேயே நான் என்னுடைய பதினோராம் வகுப்பு வரைக்கும் நான் என்னுடைய படிப்பை இங்கேயே இலகுவாக தொடரக்கூடியதாக இருந்தது. நான் இந்த வருடம் ஓஎல் ரிசல்ட்டாக four A three B C S புள்ளியை பெற்றேன். இதற்கு காரணம் எமது பாடசாலையின் ஆசிரியர்களும் மற்றும் பெற்றோர்கள் எல்லோரும் எமக்கு பெரும் உதவியாக இருந்தார்கள். ஆனாலும் இங்கு எங்களால் ஆங்கிலத்தில் எல்லோராலும் சிறந்த சித்தி பெற முடியவில்லை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தது ஆங்கில பாடத்திற்கு. மேலும் நான் அதை கேட்டுக்கொள்கின்றோம், ஆங்கில பாடத்துக்கு எமக்கு ஆசிரியர் தேவை என்பதையும், மற்றும் எங்களுக்கு தனியார் நிறுவனமாக நான் உதயாரை கல்விக் கழகத்தில் எமது ப பதினோராம் வகுப்பு வரைக்கும் அங்கேயே நாங்கள் படிப்பை தொடர்ந்தோம். அங்கும் எங்களுக்கு ஆசிரியர்கள் எல்லோரும் நல்ல உதவிகளை மேற்கொண்டிருந்தார்கள்.
எமது பாடசாலையிலும் மேலதிக வகுப்புகள் பலவற்றை போட்டு எமக்காக வேண்டியே அவர்கள் பல தங்களுடைய வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு எங்களுக்காகவே அர்ப்பணித்தார்கள். அதனால் தான் நாம் எல்லோருமே இவ்வளவு சிறந்த பெறுபேறு பெறுவதற்கு அவர்கள் மிகவும் முக்கியமாக இருக்கிறார்கள். இவ்வாறு எமது பாடசாலை கல்விக்கு உதவி செய்த ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பல தனியார் நிறுவனங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது எமக்கு இந்த வாய்ப்பை அம அமைத்து தந்த பொலிகை டாட் காமுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது பெயர் ஆனந்தராயா சங்கவி. நான் தரம் ஒன்று ஒன்றிலிருந்து இங்கேயே ஆரம்ப கல்வியில் முதல் ஓஎல் வரை இங்கேயே கல்வியை தொடர்ந்து வருகின்றேன். சிறந்த பெறுபேறாக two A B four C two S. அத்துடன் எனது பெற்றோர் எனக்காக செய்த பெருமுதவியையும் நான் மனதில் வைத்துக்கொண்டு உயர்தர கல்வியில் நான் வணிகத்துறையை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கின்றேன். எனவே இதைப்போல எல்லோரும் எல்லா துறைகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
எனது பெயர் சிவஞான ஞானயுத்தனன். நான் ஆரம்ப கல்வியை யா கொற்றாவத்தை அமெரிக்க மிஷன் தமிழ் கழகம் பாடசாலைகள் கற்றேன். அத்தோடு மட்டுமன்றி எனது ஓஎலை இந்த பாடசாலையிலே கற்று வந்தேன். ரெண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பரில் நடைபெற்ற எனது ஓஎல் ஓஎலை தோற் ஓஎலில் தோற்றியுள்ளேன். நான் அதில் சிறந்த பெறுபேற்றை பெற்றேன். எனது சிறந்த பெறுபேறானது two A three C four S ஆகும். எனது இந்த பெறுபேற்றுக்கு உதவிய இந்த பாடசாலை அதிபருக்கும் இந்த பாடசாலை ஆசிரியர்மார்களுக்கும் என் சக மாணவர்களுக்கும் எனது பெற்றோருக்கும் இதோடு எனது சகோதரர்களான சகோதரர்களுக்கும் நன்றி கூறுகிறேன்.
எனது பெயர் டயானி அமிர்தானந்த சிவம். நான் தரம் ஒன்று முதல் பதினொன்று வரையாக எனது கல்விகளை இப்பாடசாலையிலேயே தொடர்ந்து வந்தேன். எனது காப்போத்த சாதாரணதர பெறுபேறானது two A two B two C three S ஆகும். இவ்வாறு எனது எனது ரிசல்ட் பெறுவதற்கு காரணமாயிருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு நான் உயர்தர கல்வியை சென்ட்ரல் லேடிஸ் காலேஜில் தொடர்வதற்கு இருக்கிறேன். இவ்வாறு நான் கணித துறையை தெரிந்தெடுத்துள்ளேன். அத்தோடு இவ்வொளிபரப்பை செய்யும் பொலிகை டாட் காமுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது பெயர் ஜீவிதா திருச்செல்வம். நான் சமரபாகு எனும் இடத்தில் வசிக்கின்றேன். தரம் ஒன்று முதல் பதினொன்று வரை இங்குதான் நான் கல்வி கற்றேன். காபோதா சாதாரண பரீட்சையில் நான் இங்கு தோற்றுவித்தேன். அதன் பெறுபேறாக three A three B two C S ஆகும். காபோதா சாதாரண பரீட்சைக்கு எமக்கு ஊக் ஊக்குவித்த ஆசிரியர்களுக்கும் அதிபர் அவர்களுக்கும் மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கும் மற்றும் என் சக மாணவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெற்றோர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த நிலைமைக்கு வர காரணம் எனது ஆசிரியர்களும் அதிபர்களும் பெற்றோர்களும் தான். நன்றியை கூறுகின்றேன்.
எனது பெயர் செல்வலிங்கம் தனுசன். நான் சமர்வாவில் வசிக்கின்றேன். நான் ஆரம்ப கல்வியை இப்பாடசாலையிலே கற்று வந்தேன். என்னுடைய ஓஎல் பெறுவராக A two C three S. இப்பருவத்தை பெற உதவிய அதிபர் ஆசிரியர் என் சக மாணவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்.
எனது பெயர் குலம் சோபிகா. நான் எனது ஆரம்ப கல்வியையும் காபோத சாதாரண பரீட்சையையும் இந்த பாடசாலையிலேயே கற்றுக்கொண்டேன். எனது எனது இந்த பெறுபேற்றுக்கு உதவிய ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் தனியார் நிறுவனம் தனியார் நிறுவனம் மற்றும் இந்த ஒளிபரப்பை செய்யும் பொலிகை இணையத்திற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் கொற்றாவத்தையில் வசித்து வருகிறேன். நான் எனது ஆரம்ப கல்வியை ஜா கொற்றாவத்தை அமெரிக்கன் மிஷன் பாடசாலையிலேயே கற்று வந்தேன். எனது ஓஎல் படிப்பையும் இங்கேயே முடித்தேன். எனது ஓஎல் ரிசல்ட்ஸாக ஏபி த்ரீ சிஎஸ். நான் எந்த தனியார் நிறுவனத்திற்கும் போகவில்லை. ஆகவே எனது ரிசல்ட்ஸ் இதனை நினைத்து சந்தோஷப்படுகின்றேன். மற்றும் எனக்கு சகல உதவிகளையும் வழங்கிய இந்த பாடசாலைக்கும் மற்றும் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் என் சக மாணவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் தனது நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இரவு வகுப்பினை காலம்பு வகுப்பினை போட்ட திருமுருகன் ஆசிரியர் அவர்களுக்கும் ரமேஷ் ஆசிரியர் அவர்களுக்கும் எனது நன்றியை கூறிக்கொள்வதோடு மற்றும் இவ் நேரடி ஒளிபரப்பினை தந்த பொலிகை டாட் காம் இணையதளத்திற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
எனது பெயர் கனகராயா துசிதன். எனது ஓஎல் ரிசல்ட்ஸ் ஆனது A two C four S ஆகும். என்னுடைய இந்த பெறுவதற்கு காரணமாக இருந்த பெற்றோர், ஆசிரியர், என் சக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி பொலிகை இணையதளத்துக்கு நன்றி.
செல்வரஞ்சன் கீர்த்தனன். நான் ஆரம்ப கல்வியை யா கொற்றாவத்தை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் தொடர்ந்து வருகின்றேன். ஓஎல் ரிசல்ட்ஸ் ஆனது four A B C three S. ரிசல்ட்ஸிற்கு உதவிய அனைத்து அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் எனது நண்பர்கள் அனைவருக்கும் தனியார் நிலையமான உதயதாரை கல்விக் கழகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் எமது பாடசாலையில் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பவியல் ஆசிரியர் இல்லாததன் காரணத்தால் அதில் தோற்றிய அனைத்து மாணவர்களும் குறைந்த சித்தியை பெற முடிந்தது, அதாவது எஸ் சித்தியை பெற முடிந்தது. மற்றும் ஆங்கில பாட ஆசிரியரும் இல்லாதன் காரணத்தினால் அனைத்து மாணவர்களும் அனைத்து மாணவர்களும் குறைந்த சித்தியை பெற முடிந்தது. மற்றும் எமது பாடசாலையில் கிறிஸ்தவ பாடத்திற்கென்று ஒரு ஆசிரியர் இல்லாதன் காரணத்தினால் கிறிஸ்தவ பாடத்தில் தோற்றிய மாணவனும் குறைந்த சித்தியை பெற முடிந்தது. மற்றும் எல்லா விதத்திலும் சகல விதத்திலும் ஒத்துழைப்பு தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் பொறுப்பேற்று கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறந்த பெறுபேறுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கிறது. எங்களுடைய பாடசாலையினுடைய நிலையை பொறுத்தவரையில் கல்வி திணைக்களம் மற்றும் அதிகாரிகளுடைய ஒரு உதாசீனமான போக்கு காணப்பட்டு வந்தது. அதில் நாங்கள் நல்ல பெறுபேறுகளையும் பெற முடியாத ஒரு நிலைமை இருந்தது. இன்றைக்கு அந்த நிலைமைகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஓரளவுக்கு நிவர்த்தி செய்து வந்திருக்கின்றோம். பாட கலைத்திட்ட விருத்தியிலையும் இணை பாட கலைத்திட்ட விருத்தியிலையும் நாங்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை கண்டு கொண்டு வருகின்றோம். அண்மை காலத்தில் தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகள் எங்களுடைய காப்போத சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் வளர்ச்சி அடைந்து போகின்ற தன்மையை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆரம்பத்தில் பதினாறு வீதம் இருபது வீதத்துக்குள்ளே இருந்த அந்த பெறுபவர்களை நாங்கள் சென்ற ஆண்டு நாற்பத்தி ஐந்து வீதமாகவும் இந்த ஆண்டு ஐம்பது வீதத்துக்கு அதிகமாகவும் நாங்கள் அந்த வீதங்களை அதிகரித்து கொண்டு சித்தி வீதங்களை அதிகரித்து கொண்டு செல்கின்றோம். இதேபோல் புலமை பரிசில் பரீட்சையிலையும் சென்ற ஆண்டு ஒரு மாணவன் சித்தியடைந்து வந்திருக்கின்றார். இது எங்களுடைய அண்மை கால அறுவடை. இந்த அறுவடையை பொறுத்தவரையில் எங்களுடைய ஆசிரியருடைய பங்கு பங்களிப்பு மிக முக்கியமானது என்று சொல்லணும். கடந்த காலங்களில் இருந்த விட எங்களுடைய ஆசிரியர்கள் இரவு பகல் பாராமல் இந்த மாணவர்களுக்காக தங்களை அர்ப்பணித்து விசேடமான வகுப்புகளை, இரவு வகுப்புகள், மாலை நேர வகுப்புகள், அதிகாலை வகுப்புகள் என்று சொல்லி எங்களுடைய ஆசிரியருடைய விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு போன்றவை தான் இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றது. அத்தோடு எங்களுடைய வலய கல்வி பணிமனையினுடைய உயர் அதிகாரிகளோடு நான் தனிப்பட்ட முறையிலும் பாடசாலை சார்பிலும் அடிக்கடி தொடர்புகளை ஏற்படுத்தி எங்களுக்குரிய வளங்களை பெற்றுக்கொள்வதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றேன். ஆனாலும் சில பாடங்களை பொறுத்தவரையில் இன்றைக்கும் எங்களுக்கு சரியான ஒரு பதிலீடுகள் இன்னும் கிடைக்காமல் இருக்கின்றது. ஆங்கில பாடத்தை பொறுத்தவரையில் நீண்ட காலத்துக்கு பின்னர் தான் இப்பொழுது ஒரு இடம் நிரப்பப்பட்டிருக்கின்றது. அதேபோல் சித்திர பாடத்துக்கும் ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் தான் அந்த இடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. அவ்வாறான வளங்களை எங்களுக்கு உரிய காலத்தில் உரிய வளங்களை தக்க முறையில் தருவதாக இருந்தால் இன்னும் எங்களுடைய பெறுபவர்களை நாங்கள் உயர்த்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த பெறுபவர்களை பெறுவதற்கு எங்களுக்கு மிக உறுதுணையாக இருந்தவர்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் தான். அந்த ஆசிரியர்களுடைய பங்கை பொறுத்தவரையில் மிக உச்சமாக எவ்வளவு ப பயனை பெற முடியுமோ அவ்வளவு உச்சமான பயனை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த ஆசிரியர்களும் எங்களோடு சேர்ந்து உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
மற்றும் எங்களை பாடசாலையை பொறுத்தவரையில் ஏனைய பாடசாலைகளோடு ஒப்பிடுகின்ற வேளையில் பாடசாலை சமூகத்தினுடைய ஒத்துழைப்பு சற்று குறைவாகவே இருக்கின்றது. நாங்கள் நான் இந்த பாடசாலையை பொறுப்படுத்த பின்னர் குறிப்பாக ஆவணி மாதம், ஆடி ஆவணி மாதங்களில் எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் தங்களுடைய உறவுகளை சந்திப்பதற்காக தாயகம் நோக்கி வருவதுண்டு. அந்த வருகின்ற காலங்களில் நாங்கள் அவர்களை இங்கே அழைத்து எங்களுடைய பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் மூலமாக ஒரு தேநீர் விருந்தை அளிப்பதுண்டு. அதன் பேராக எங்களுக்கு அவர்கள் பாடசாலைக்கென்று சில மாணவர்களுடைய நன்மை கருதி சில வேலை திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களோட பாடசாலைக்கு ஒரு குழாய் கிணறும் நீர்த்தாங்கியும் நீர் விநியோக மார்க்கத்தையும் செய்து தந்திருக்கின்றார்கள் திருவாளர் தவராசரஞ்சன் குடும்பத்தினர். அதே போல் எங்களுடைய மாணவர்களுடைய வழிபாட்டுக்கென்று சொல்லி ஒரு சரஸ்வதிக்குரிய ஆலயத்தை அந்த சிலையோடு நிறுவியிருக்கிறார்கள் திரு சுந்தரம் விஜயும் அவருடைய சகோதரர்களும். அதே போல் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்குரிய கழுத்துப்பட்டிகளை இந்த சுந்தர விஜய் அவர்களும் சகோதரர்களும் தங்களுடைய தந்தையாருடைய நினைவாக வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல் திருவாளர் வல்லிபுரம் கதிரமலை அவர்கள் சுவிஸ் நாட்டிலிருந்து இங்கே வந்து சிரேஷ்ட மாணவர்களுக்குரிய கழுத்துப்பட்டிகள் அஞ்சூரை அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். இதே போல் வருடாந்த விளையாட்டுப் போட்டிக்குரிய அனுசரணையை கூட நோ நெதர்லாந்து நாட்டில் இருக்கின்ற அழகுராஜா ஈஸ்வரனும் அவருடைய சகோதரர்களும் வழங்கி கொண்டு வருகிறார்கள். இதே போல் இன்னும் பலர் எங்களுடைய பிரதேசத்தை அல்லது எங்களுடைய பாடசாலையினுடைய பழைய மாணவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இவர்கள் இன்னும் எங்களுடைய பாடசாலைகளுக்கு கை கை தருவதற்கு முன்வர வேண்டும். அப்படி முன்வருவதாக இருந்தால் எங்களுடைய பாடசாலையில் இன்னும் எங்களுடைய மாணவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படாமல் பல்வேறு தேவைகள் சிறியதும் பெரியதுமாக இருக்கின்றன. அந்த வகையில் எங்களுக்கு முக்கியமாக ஒரு பல்லூடக எறி, அதாவது எங்கள் மல்டிமீடியா ஒன்று எங்களுக்கு எங்களுடைய பாடசாலைக்கு அவசரமாக தேவையாக இருக்கின்றது. அதே போல் இந்த மாணவர்களுடைய நலன்புரி விடயங்களிலே அவர்கள் வசதி குறைந்த மாணவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் பாடசாலை மதிய உணவினூடாக உணவினை வழங்கி வருகின்ற செயற்பாட்டோடு இன்னும் பல வசதிகளை காலணி முதல் அவர்களுடைய உடை வரை அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். இவ்வாறான எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் அல்லது பாடசாலை நலனிலே அக்கறை கொண்ட இந்த உறவுகள் எங்களோடு ஒத்து வருவாக இருந்தால் இந்த பாடசாலையினுடைய வளர்ச்சியை இன்னும் நாங்கள் கைதூக்கி விடக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கும் நாங்கள் பலரை நன்றி கூறுகின்றோம். அவர்களுடைய செயற்பாடும் எங்களுடைய ஆசிரியர்களுடைய விடாத முயற்சியும் தான் இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றது. இதே போல் இந்த செய்தியை உலகெல்லாம் அறிய செய்கின்ற வகையில் பொலிகை டாட் காம் இந்த ஊடகத்திற்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க வேண்டும். அவர்கள் நன்ற நல்ல வளர்ச்சி பாதையிலே சென்று எங்களுடைய சமூகத்திற்கும் எங்களுடைய பாடசாலைக்கும் இன்னும் பல்வேறு விதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களுக்கும் வாழ்த்து கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.